அடிக்கோங்க நீர் அப்சர்வ் நீர் அப்சர்வ் ஜாஸ்தி மரே துப்பா அனுகூல வந்து ஆரம்பிச்சு ತೆಂಗಿನ ಗರಿಗಳು ಹಾಕ್ಬಹುದು ತೆಂಗಿನ ಉರಿಮಟ್ಟ ಚಿಪ್ಪಿಗಳು ಹಾಕ್ಬಹುದು ಉರಿಮಟ್ಟ ಇರ್ತದ ಹಾಕ್ಬಹುದು ಅಡಿಕೆ ಗರಿಗಳು ಹಾಕಿ ನಾವು ನಮಸ್ತೆ ಹಾಯ್ ಸರ್ ನಮಸ್ಕಾರ ಇವತ್ತು ಕೋಯಂಬತ್ತೂರ್ ಇದೀವಿ ತಮಿಳ್ನಾಡು ಸೊ ಈಗಾಗಲೇ ಹಲವಾರು ವಿಡಿಯೋಗಳು ಮಾಡಿದೀವಿ ಶೆಡರ್ ಕಂಪ್ ಪಲವರ್ ಬಗ್ಗೆ ಒಂದು ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ இது இது ரெத்தி எச் பி யார வந்து ட்ராவ் ரொம்ப அனுகூல uh, வயங்க ட்ரெக்டர் லாங்க் அவர் பிளேஸ்லே மஷின் கொண்ட ஜமீன் ட்ரெக்டர் ஹூப் கொட்டி இல்ல ஹூப் பெல் இல்ல இரத்தி சார் இது அவரு ஃபிட் ஹைட்ராலிக் லிஃப்ட் மாதிரி சார் டூட்டி மிஷின் அவருக்கு இன்னொரு மிஷின் ப்ளேட் அது மினி ஷடர் கம் பல்வரேசர் மாடல் அதுல மூவத்தேழு ப்ளேட் இரோது ஏழு ப்ளேட் ஷடர்

அவர் அவரு தோண்டி யூஸ் அவருக்காக அடிகை ஆகிர் தேங்க் ஆகிர் ஆஹ் சார் இது நோட் பிள் சம்மர் டெம் நோட்ல ரவுண்ட் சைட்லாக்க நீர் அப்சர்வ் நீர் அப்சர்வ் ஜாஸ்தி இருக்கு மர தா அனுகூல வயங்க அதே மாதிரி விண்டர் டெம் நோட் நம்ம தங்கி மரத்திடா செடி சோ இதன இத கட் இதன்கோத் கிடைகள் எல்லாம் மொழத்து பரது இதில் வந்து கடும ஆக மார்கு மடித்த பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் கர்நாடக பர்ச்சேஸ் இதோண்டூஸ் டம்லன்ஸ் டெம் ரெண்டி பர்ஸ் பாடி கொடுபோது ஏன்தி சாய்நூறுல எர சவ் வரை அவரு அமௌண்ட் இது மெயின் அனுகூல வந்து ரெத்தர் தோண்டதெங்க அடிகே மர்த்தத அது சிப்பே அவ்வளந்து கட்மாங்க அவ்ரீ வந்து நாவேன் இதே மிஷினரி பி டி ஜாயிண்ட் இல்லாதங்க நேந்திர மோட்டர்ல நம் கொடுத்து சோ இர தொட் மிஷின் மிஷின் ரைத்தே அங்கேந்திர

இது மெய்ன்ஸ் நம்ம எஸ்ட் தள்ளி அல்லது கலசி மங்க மிஷின்

இத்தர ரிப்பில் ரிமூவ் அப்ளை ஜெஸ்ட் அப்ளை சார் இதே மிஷன் ரன் ஓகே ரன் ஐடிங் மடி டென் டேஸ் ஒன் சார் கண்டிப்பாக இன்னொரு மென்டெனென்ஸ் ஏனா நான் வந்து தங்கிந் மட்டைகள் மது விஷயம் தெங்கிந் மட்டைகள் மட்டும் இல்ல நீங்க தங்கிணும் ஆக போது தங்கின் உரிமட்டிப்பிள்போது உரிமட்ட இத்தவ அதே மாதிரி மாவீன மாவின் குச்சி இத அடிகை கரில்லே நம்ம ஔட் பூ சார் அதே மாதிரி நம் ஒன்சர் நம் ஃபீட் மெயின் நோட் ஏன இவ நாவ் வந்து மட்டைகள் டம்ப் மடியரி சோ டம் மெயிராத இதில் அதுல ஏதாவது ஸ்டோன்ஸோ இல்ல ஏதாவது அயன் பார்ட்டிகல்ஸோ இல்லதாங்கிற மாதிரி நோடி இதுல வந்து ஃபீட் மாட்டேக்கும் ஓகே இல்ல அது ரிட்டர்ன் பர்னர் இல்ல சார் ரிட்டர்ன் பர்னர் தோ இன் கேஸ் அதுல ஏதாவது ஸ்டோனோ இல்ல அயன் பார்ட்டிகலோ இது திந்திர அது உலகட ஓதுற பிளேட்னா டேமேஜ் மாடாது டேன் எல்லாம் பிளேட் எல்லாம் இது எல்லாம் டேமேஜ் ஆகாது நோடி ஆட்பேக்க அஷ்டே நோடி ஃபீட் மாட போத்ரி அது ரொம்ப கேர்ஃபுல்லா அங்க வந்து அவர் நோடி ஃபீட் மாட்டேக்கும் சார் ஓகே சேஃப்டி ஆகணும் யூஸ் மாட்டேக்கும் சேஃப்டி ஆகணும் யூஸ் மாட்டேக்கும் ஓகே ஓகே மேடம் இஷ்டலா தீச்சு கொட்றீ யாரே பேக்காதரு கரெ மாட்டாரே அவருக்கிடி ஓகே ஓகே சார் ஓகே மேடம் தேங்க்யூ